என்னக்கா
என்னம்மா இங்க வாங்க. என்னம்மா பார்த்துக்கிட்டே போறீங்க?
வியாபாரத்துக்கு போகிறக்கா.
எங்க போறீங்க?
வியாபாரத்துக்கு போகிறேன், சம்பாரத்துக்காக.
வியாபாரத்துக்கு போறீங்களா?
ஆ,
என்னாச்சு?
ஏன்னா குழந்தைக்கு வேறு அடிபட்டு இருக்குல்ல, வேறு காசு இல்லை.
ஆ,
அதுக்காக வெளியில் போய் நாலு இடத்துல கேட்டுதான் குழந்தைக்கு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போகணும்.
எங்க என்னாச்சு குழந்தைக்கு?
கொ- கீழே விழுந்து ரத்தமாக வருதுக்கா கால்.
ஐயோ, எங்க இருக்குது இதுவா?
ஆமாக்கா,
ஐயோ, என்னாச்சு?
கீழே விழுந்துச்சுக்கா.
கீழே விழுந்துட்டாங்களா?
வல்ல வல்லாடிக்கும் போதெல்லாம் கீழே விழுந்தது பாரு, அதெல்லாம் ரத்தமாக வருது.
ஆ, ஐயோ, குழந்தைக்கு ரொம்ப முடியல. அங்கே உக்காந்துட்டு இருக்கீங்களா?
உக்காந்துக்கிறக்கா.
வாங்க வாங்க. ம், உட்காரு உட்காருங்க. இங்கே உட்காந்துருக்கீங்களா?
ம் சரிக்கா.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் சரிக்கா, இங்கே உக்காந்துருக்கேன்.
ஆ, சாப்பிட்டியா பாப்பா?
ம் கொணுகுறானு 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 கொணுகுறான்.
எதை வாங்கிட்டு வரட்டா அம்மா? என்ன சாப்பிடுவா?
இட்லி சாப்பிடுவா, தோசை எல்லாமே சாப்பிடுவா.
சரி, இட்லி ரெண்டு இட்லி வாங்கிட்டு வரேன்.
ம்
சரி, இங்கேயே வெயிட் பண்ணுங்க. சரியாம்மா? புடியும் வைக்குதேம்மா.
ఉండు మందు పెడతాను.
அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான்ப்பா. ம் ம் அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான்ப்பா.
அவ்வளோதான்ப்பா, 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 அவ்வளோதான்ப்பா. ஒரே ஈ வைக்குது இல்லைம்மா. ட்ரெஸ்ஸிங் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோதான்ப்பா. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. முடிஞ்சிச்சு, முடிஞ்சு. அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான்டி செல்லம். ஆ கீழே. ம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லடி செல்லம் இல்லை.
ஐ பை வெள்ள இல்லை.
ம் ஆள்தான் ஆள்தான் இருப்பாள். சாப்பிட்றீங்களாம்மா?
ம்
வாங்க. ஆள்தான் ஆள்தான். சரி, நம்ம போயில சாப்பிட்டுட்டு. ஆ சாம்பார் ஊற்றுட்டா?
இந்தா.
பாப்பா போட்டோம்.
కొనిస్తుందంట.
ம் சரி செல்லம்.
చూడు.
சரி சாப்பிட்டாங்க. சாப்பிடுமா. ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நல்லா இருக்கா?
బాగుందా? ఇట్లు పులుసు బాగుందా?
இல்லை அதில் உட்கார வச்சுக்கோ, மடியில் கொடுங்க. ஓ ஓகே ஓகே.
నీలా నీలా.
ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பிள்ளைக்கு இந்த மாதிரி இருக்க என்ன பண்ண முடியும்?
அதனால தான் வெளியில் போயிட்டு வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்னு நினச்சேன். எப்படியோ கடவுளுக்கு முன்னால் உங்களை எனக்கு கண்ட காமிச்சார்.
ஆமாம்மா, என்னம்மா பண்ணுறது? பிள்ளைய இந்த மாதிரி வச்சுட்டு எப்படிம்மா பொழப்புக்கு போவீங்க?
ம் என்ன செய்யுதுமா, கையில் ஒத்து ரூபாய் இல்லை, எப்படி பார்க்குறது பார்க்குறது என்ன செய்ய சொல்கிறீங்க?
ஆ என்ன செய்யறது சொல்லுங்க ஏம்மா? ஆ
அதனால தான் வெளியில் போனால் தானே எங்களால் முடிஞ்சது நாங்கள் போய் ஆஸ்பத்திரி பார்க்க முடியும்.
ஆமாம்மா, கரெக்டு.
வெளியில் போகாதுங்க, சோத்துக்கே வழி இல்லை, குழந்தைக்கு ஆஸ்பத்திரிக்கு எப்படி போகிறது?
ஐயோ ஓ கவலைப்படாதம்மா. நீங்கள் எங்கே தங்கிட்டு இருக்கீங்க?
இங்கே தான் ஒரு மூலையில் கனிம நகரில் ஒரு மூ அங்கே தான்.
ஆமாம் சரி கொஞ்சம் வாங்கிக்கோ. ஆ சரி ரெடி செல்லம். ம் சரி சரி. அவ அழுவுறா. ம்
ம் சாலா சாலா போதுமா?
வாங்கி ஊற்று. போதுமா? சரி நீங்கள் சாப்பிட்ருங்க.
ம் சரி
போதுமாம்மா?
சாலா.
இருங்க இருங்கண்ணாமா.
தண்ணி குடிக்கிறியா? போதுமா? போதுமாம்மா?
போதும்க்கா, ரொம்ப நன்றிக்கா.
ஆ இந்தா, இதில் கை கழுவிக்கோ.
தேங்க்ஸ்க்கா, ரொம்ப நன்றி.
பரவாயில்ல பரவாயில்ல, தண்ணி குடிச்சுக்கோ பாப்பா. ஆ ஆ சாப்பிட்டியாம்மா?
ரொம்ப சாப்பிட்டுக்கா.
சாப்பிட்டியா? போதுமா இல்லை வேறு எதாவது வாங்கின்னு வரவா?
இல்லை போதும்க்கா இது.
பிள்ளைக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்குது, இது கொடுத்துருக்குறேன்.
ஆ சரி. ஆமாம்.
வேணுங்கும் போது வீட்டில் போய் ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கோங்க, சரியா?
ம் சரிக்கா.
சரி, வேறு ஏதாவது உதவி வேணுமா?
நீங்கள் இந்த அளவுக்கே போய் உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றிக்கா. இதே போதும்க்கா.
இல்லைம்மா சொல்லுமா, குழந்தைக்காக நான் ஏதாவது செஞ்சாகணும். ஏன்னா புள்ள பார்த்தீங்களா கால் ஈ முக்கிறதோட இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அதனால் என் மனம் தாங்கலை. அதனால் நீங்கள் ஏதாவது நீங்கள் கேட்டே அவங்க உங்களுக்கு என்ன உதவி வேணும் சொல்லுங்கள்.
எங்கள் வீட்டில் ஃபேன் இல்லைக்கா. ஃபேன் வாங்கி கொடுத்தா ரொம்ப நல்லதாக இருக்கும்.
மேல் ஃபேன் இல்லையா?
ஆமாக்கா.
ஆமாம், இந்த மாதிரி இருந்தால் ஈ இல்லை முக்கியம், எல்லாமே இதோட இன்ஃபெக்ஷன் ஆகும்.
ஆமாம். ஆ
ஃபேன் இல்லாமல் இவ்வளோ வருஷமாக இருந்தீங்க.
அங்கே அப்படி தான் இருக்கிறோங்க்கா வீட்டில்.
நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க?
நாங்கள் வெளியில் ச சம்பாதிக்கிறதாக கை கை ஆமாம், கையேந்தி தான் போவோம்.
யாச கையேந்திட்டு போவீங்களா? அப்படியா? குழந்தை படிக்கலையா?
ஆ இன்னும் பா பா ஸ்கூலில் சேர்த்துல மூணு வயசு ஆகுது.
சரி சரிம்மா.
அஞ்சு வயசில் சேர்த்துக்கிறேன்னு சொன்னாங்க.
இப்போ உங்களுக்கு ஃபேன் தானே வேணும்?
ஆமாக்கா.
சரி, இங்கே வெயிட் பண்ணுறீங்களா?
ஆ சரிக்கா.
நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ, இங்கே வெயிட் பண்ணு.
சரி. వస్తుందిరా కూడా కూడా వస్తా కూడా కూడా వస్తా కూడా వస్తా కూడా కూడా వస్తా.
வணக்கம்மா. இந்தாங்கம்மா.
ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
சந்தோஷமா? நீங்கள் குழந்தைக்கு வந்து ஃபேன் இல்லைன்னு கேட்டீங்க, வாங்கி கொடுத்துட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாக்கா.
சந்தோஷமா பாப்பா?
குழந்தைக்கு ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு எங்களுக்கு இட்லி வாங்கி கொடுத்துட்டு இப்போ ஃபேனும் வாங்கி கொடுத்துருக்கு.
ஆமாம், சந்தோஷமாம்மா.
ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
சரிம்மா, நீங்கள் நல்லா இருக்கணும்.
ம் சரிக்கா.
பிள்ளைய அந்த மாதிரி கூட்டு போகாதீங்க வெளியே, சரியா? நம் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். வந்து காலை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்குன்னா காலெல்லாம் புண்ணாக இருந்தது. இந்த குழந்தையோட நிலவரத்தை பார்த்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இதை என்னால் முடிஞ்சது மனிதநேயத்தோட இவங்களுக்கு உதவி இருக்கிறேன். பா பார்த்தீங்கன்னா ரொம்ப உக்காந்துருங்க உக்காந்துருங்க.
நம்ம வந்து மனித நேயத்தோட அந்த குழந்தைக்கு வந்து செயல்பட்டிருக்கிறோம்.
ஜான் ரோஜா.
பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கிறோம். பாப்பா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கிறா. நம்மளால முடிஞ்சது மனித நேயத்தோட அந்த குழந்தைக்கு வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணி சுத்தம் பண்ணி அந்த குழந்தைய வந்து நல்லபடியாக பார்க்க வச்சிருக்கிறோம். பார்க்கும்போது ரொம்ப வேதனையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் ஆகும்போது விடாதீங்கம்மா, பத்திரமா பார்த்துக்கோங்க.
சரி சரி.
அவங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபேன் கேட்டிருந்தாங்க. நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக Thirunangai Roja amma YouTube channel மூலியமாக இவங்களுக்கு இந்த ஃபேன் வாங்கி கொடுத்துருக்கு.
ம்.
இது ரொம்ப மனசே வேதனையாக இருக்குது இந்த மாதிரி பிள்ளைங்கள்லாம் ரோட்டில் போகும்போது. சரி, நம்மளால முடிஞ்ச உதவி திருநங்கை யூடியூப் ரோஜா அம்மா மூலியமாக செஞ்சாச்சு. மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோட நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி திருநங்கை ரோஜா அம்மா. நன்றி, வணக்கம் அம்மா. பத் ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
பார்த்து பிள்ளைய பார்த்துக்கோங்க, பத்திரமா வச்சு.
ஆ ரொம்ப நன்றி.
ஆ
குழந்தைக்கு ரெஸ்டிங் பண்ணதுக்காக, எங்களுக்கு டிஃபனு வயிறு பட்னியாக இருக்கிற டிஃபனு வாங்கி கொடுத்ததுக்காக, எங்களோட நிலமை தெரிஞ்சு எங்களுக்கு ஒரு ஃபேனு வாங்கி கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி.
சரிங்கம்மா, பரவாயில்லம்மா, இருக்கட்டும்மா.
நன்றிம்மா. உங்களை மாரி இன்றைக்கி நான் இப்போ வெளியில் போய் சம்பாரிச்சா கூட எனக்கு இது கிடச்சிருக்குமா கிடைக்காதா தெரியாது. உங்கள் மூலியமாக ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்குறாரு.
பரவாயில்ல,
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நீங்கள் நல்லா இருக்கணும், பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோங்க.
ம் ம் சரிக்கா.
என்னம்மா, வாங்க எந்திரிச்சுக்கோங்க. சரி, பார்த்து பத்திரமா, பார்த்து பத்திரமா.
ம் பத்திரம்க்கா.
இந்தாங்க, வச்சுப்பீங்களா?
ம் வச்சுக்கக்கா.
வாங்க, நான் இறக்கி விட்றேன், வாங்க வாங்க.
ம்
பார்த்து பிள்ளைய பத்திரமா வச்சுக்கோங்க.
சரிக்கா.
இப்போ நீங்கள் எதுவும் பொழப்புக்கெல்லாம் போகாதீங்க, வீட்டுக்கு போயிடுங்க.
ம் சரிக்கா.
ஒரு ரெண்டு நாள் ஆன உடனே அப்புறம் நீங்கள்.
ஆ புண்ணு ஆறு பிறகு அப்புறமா நான் கூட.
ஆமாம், பார்த்து பத்திரம்.
ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.